நீங்கள் என்னன்னு சொன்னா இப்ப இதை வந்து புறக்கணிக்கிற ஊடாகத்தான் தமிழ் மக்கள் என்ற அபிலாசையில நீங்கள் சொல்லலாம்.
ஓ நான் அங்கே அப்போ ஜாக்கிடையில ஏதாவது வந்தா பாப்பா மண்டா அங்கே அப்போ
அப்படித்தான் அப்படித்தான். நீங்கள் வந்து ஐயா தெளிவா இருக்கணும். என்னன்னு சொன்னா நாங்கள் இதை புறக்கணிக்கிறதன் ஊடாகத்தான் தமிழ் மக்களோட பிரச்சனையை நாங்கள் சொல்லலாம் அரசாங்கம்.
ஓ
சரிதான்.
சரி அப்போ
இப்ப நாங்கள் கஷ்டப்பட்டு இப்ப எத்தனையோ நாளா மீட்டிங்கள் போட்டு ஒவ்வொரு கூட்டல் கூட்டலா ஒளிச்சு மறைஞ்சு ஓடி பிடிச்சி விளையாடி நாங்கள் ஒரு ஆளை போட்டிருக்கிறோம்.
ம் ம் சொல்லு, அப்ப நீ சொல்லு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
சரிதானே? அப்ப அவருக்கு நீங்கள் ஓட் பண்ணினாதான் யாருன்னு தெரியுமா?
வீட்டுக்காரன் வந்தவனும் வருவாங்க. ஓகே, வீட்டுக்காரன் வந்தவன் உண்டுங்க.
அப்ப இவர் அனுசு
ஓனவே ஓன
என்னப்பா?
இப்படி என்ன கணக்க விளம்பரங்கள் எல்லாம் நடக்குது, மேட பேச்சுக்கள் நடக்குது.
ஓ சரி. ஓ ஓ பார்த்துக்கொண்டு.
நீங்கள் வந்து அறிவுள்ளால் தானே நீங்கள் யோசிச்சு செய்யுங்கோ.
ஓ நாங்கள் அறிவானார்கள், நாங்கள் யோசிச்சு செய்கிறார்கள்.
இப்ப
நீங்கள் யாருக்கு போடணும்ன்றீங்க?
என்ன சொல்லுங்க, நாடு வந்து சத்தியான பொருளாதாரத்திலே முடங்கி போய் கிடந்தது.
ஓ
இதுல ஒரு வட்டாரம் இருக்குது.
ஓ
இந்த வட்டாரத்துக்குள்ள கொஞ்சம் கூடுதலான குடிமனைகள் இருக்குது.
என்ன சொல்லுங்க அப்ப இப்ப நீங்கள் வந்து அதை கொடுக்கல அவைக்கு சொல்ல வேணும்.
அப்ப அது நாங்க ஓ போனோம். ஓ
இப்ப வந்து நாங்கள் இதை யார்கிட்ட தெரிவு செய்யறதால தலைவரை தெரிவு செய்யறதால வந்து எந்த விதமான பிரயோசனமும் இல்லை.
ஓ ஓ ஓ
இப்ப நாங்கள் எங்கண்ட பிரச்சனையை காட்டுறதுக்கு நாங்கள் இதை புறக்கணிக்கணும்.
இப்ப ஓ
காலங்காலமா நாங்கள் புறக்கணிக்கணும் தான் பாரம். நாங்கள் புறக்கணிச்சாதான் எங்கண்ட பிரச்சனை என்னன்ற சொல்லி நாங்கள் அரசாங்கத்தை சொல்லலாம்.
ம் ஓ அதுதான் இப்போ அங்கே என்னன்னு சொன்னா, இப்போ நாங்கள் திருப்பி எங்களை மக்கள் வந்து எங்களை கேள்வி கேட்டாலும் இப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பதில்கள் சொல்லக்கூடிய மாதிரி இருக்க வேணும். என்னன்னு சொன்னா காலகாலமா இதை வந்து நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
சொல்லக்கூடிய மாதிரி கூட மற்றது. ஓ தோட்டத்தில் ஐயா அவர்கிட்ட
புறக்கணிங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்க. சரி, என்ன அப்ப அதை செய்து கொண்டு வருவோம். என்ன கொடுப்போம்.
அவர்கிட்ட
வணக்கம் ஐயா.
வாங்க வாங்க ஐயா, ஐயா வா.
ஆரப்போ
என்ன எத்தனை வயது?
எத்தனை 73.
சரி, பிரச்சனை இல்லை, செய்வாங்க.
அதாவது
இது நாங்கள் இந்த கட்சியிலேருந்து வாரோம்.
என்ன கட்சி அப்போ?
இப்போ என்னண்டா இப்போ ஜனாதிபதி தேர்தல் வருது தானே. இந்த தேர்தலில் வந்து நாங்கள் வந்து இப்போ வளமையாக இது வந்து நாங்கள் புறக்கணிக்கணும் இந்த தேர்தலை.
என்னதுக்கு போறாங்க?
இது என்னன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு வந்து இப்போ எங்களுக்கு ஒரு தனி நாடு இல்லை, எங்களுக்கு ஒரு தனி உரிமை இல்லை. காணியை பிடிக்கிறான், நிலத்தை பிடிக்கிறான், கடல் வளத்தை சுரண்டுறான், எல்லாத்திலும் வந்து பௌத்த சின்னங்களை அது இதெல்லாம் கொண்டு வந்து எல்லாத்தையும் இதன்றான்.
ஆமா
நீங்கள் என்னன்னு சொன்னா இப்ப இதை வந்து புறக்கணிக்கிற ஊடாகத்தான் தமிழ் மக்கள் என்ற அபிலாசையில நீங்கள் சொல்லலாம்.
அப்போ நான் அங்கே அப்போ ஜாக்கிடையில ஏதாவது வந்தா பாப்பா மண்டா அங்கே அப்போ
அப்படித்தான் அப்படித்தான். நீங்கள் வந்து ஐயா தெளிவா இருக்கணும். என்னன்னு சொன்னா நாங்கள் இதை புறக்கணிக்கிறதன் ஊடாகத்தான் தமிழ் மக்களோட பிரச்சனையை நாங்கள் சொல்லலாம் அரசாங்கம்.
ஓ
சரிதான்.
சரி அப்போ ஓ
இதை படியுங்கோ, படிச்சு போட மற்ற உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கும் சொல்லுங்கோ. சரிங்க சொல்லி இது தாத்தே தூக்கா
என்ன ஆச்சு அப்போ? தாஜி தூக்கா என்ன அப்போ எல்லாருமே.
கூட்டணி. சரி பாருங்க,
சரி சரி. அப்ப நாங்கள் election போட போக வேண்டாம் என்ன?
நீங்கள் போகக்கூடாது, வீட்டை இல்லைங்க.
சரி சரி சரி.
சரி நான் பாருங்க, இங்கே நிற்கிறேன் யாக்கள் தோட்ட பக்கம்.
உங்களை அழிச்சு நான் போங்க உங்களை.
ஆ வாங்கடா வந்து.
என்ன
பொழுது சாஞ்சு கொண்டு இருக்குது. நீங்க வேலையில கூட வச்சிருந்தா நான் ஓ வணக்கம் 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 வணக்கம்.
ஐயா வணக்கம். வணக்கம் வணக்கம்.
எங்க புதுசா வேலைக்கு வந்தீங்க, அதில் வச்சுக்கணும் அதில் அப்ப என்ன?
இல்லை இல்லை, நாங்கள் என்னண்டா, நாங்கள் இப்போ election வருதல்லோ, இப்போ இப்போ தேர்தல் வர்றபடியா இப்போ அதில் வந்து நாங்கள் இப்போ தமிழ் பொது வேட்பாளர்
ஓ ஓ ஓ எலெக்ஷனோ ஜனாதிபதி தேர்தலோ? ஓ ம் மூன்று வாளி ஊத்து, மூன்று வாளி தண்ணி ஊத்து, மூன்று வாளி. ஓ ம் ம் சொல்லு அப்ப நீ சொல்லு.
இப்போ நாங்கள் கஷ்டப்பட்டு இப்போ எத்தனையோ நாளாக மீட்டிங்கள் போட்டு ஒவ்வொரு ஹோட்டல் ஹோட்டலாக ஒளிச்சு மறைஞ்சு ஓடி பிடிச்சி விளையாடி நாங்கள் ஒரு ஆளை போட்டிருக்கிறோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
சரிதானே? அப்போ அவருக்கு நீங்கள் ஓட் பண்ணினாதான் யாருன்னு தெரியுமா?
வீட்டுக்காரன் வந்தவன் வருவான். ஓகே, வீட்டுக்காரன் வந்தவன் உண்டுங்க. ஆ நிற்கிறானே. சரி நீ சொல்லு.
அப்போ அவருக்கு நாங்கள் ஓட் பண்ணினாதான் இங்கண்ட எதிர்ப்பு அரசியலை காட்டலாம்.
ஓ அடே புது வேளாறுனை கொண்டு வந்தா அவனுக்கு காட்டி கொடுறா.
தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு வந்து
புது வேளாறுனை கொண்டு வந்து வச்சு சும்மா ஏன் அடி அடிச்சு சாகரிகள்? வேற ஒரு கூட்டின்னு வந்தா அவன் வடிவா செய்து போட்டு போயிருப்பான். இல்ல சரியா சொல்ல போ.
இப்போ என்ன சொல்லுங்க அப்போ, இப்போ நீங்கள் அவர் வந்து முன்னாள் பாராளுமன்றத்தில் எல்லாம் இருந்தவர், அவருக்கு நீங்கள் ஓட் பண்ணாதான் தமிழ் மக்கள் இந்த தேர்தல் முறை, அதாவது வந்து இப்படி ஒரு ஜனாதிபதியை எதிர்க்கினம், எங்களுக்கு இதால எந்த பிரயோசனமும் இல்லை என்றதை வந்து நாங்கள் உலகுக்கு சொல்லலாம், அரசாங்கத்தை சொல்லலாம்.
ஓ ஓ ஓ ஓ இப்ப நீங்க ஒரு தமிழால நீங்க ஒரு தமிழால நிப்பாட்டுறீங்க.
நிப்பாட்டி போட்டோம், சரிதானே?
ஓ நிப்பாட்டிட்டீங்களோ?
உங்களை செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு நீங்கள் ஓட் பண்ண வேணும்.
அப்பயே நீங்கள் அந்த முதல்வரால் நின்றவர் அவருக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கல நீங்க.
அவர் முந்தி நின்றவர், அப்ப அவர் சும்மா தண்டனை இது நாங்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாரும் நிக்க வச்சுக்கிறார்.
ஆ
சரி, எல்லாரும் கதைச்சு பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம்.
ஓ ஓ
சில பேர் எதிர்க்கினா ஒன்றும் செய்யலாம்.
ஓ
அப்ப அதால வந்து நீங்கள் இந்த முறை அவருக்கு போட்டாதான் எங்களை பிரச்சனை உலகத்துக்கு சொல்லலாம்.
ம் அப்படி சரி. அப்ப எப்படி எப்படி போட்டாலும் ரெண்டு மொழியில. ஆனா இப்போ என்னன்னு சொன்னா இப்ப தமிழால நீங்க போடுறீங்க.
ஓ
இது என்னவோ அப்போ நீங்க எல்லாம் வந்து சொல்றீர்கள், நீங்க எல்லாம் வந்து செய்கிறீர்கள், எல்லாம் என்னவோ.
அண்ணா, நீங்கள் வந்து அரசியல் தெளிவோட இருங்க.
ஓ
அரசியல் தெளிவோட இருந்தீங்கன்னு சொன்னா நீங்கள் இந்த தேர்தலை வந்து புறக்கணிக்கவும் தேவையில்லை, பெரும்பான்மையும் தவிர நீங்கள் வந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரை போட வேணும்.
ஓ ஓ ம் உங்களோட இனத்துக்கு போட சொல்றீங்க.
போடுங்க, போட்டா தான் உங்களோட உண்மை முகம் தெரியும்.
அதுதான் ஆபத்துன்ற. இல்ல நீங்க போட்டு வாங்க, போட்டு வாங்க. நான் என்னண்டா இங்க வேலை யாரோட கொண்டா ஏ கிழமையா கிழவங்களா அதுல மண்ணை கொஞ்சம் கூட போடுங்களா? என்னன்னு தெரியல.
அண்ணா வணக்கம், இருக்கலாமா?
வணக்கம். இருங்க இருங்க, நீங்களும் இந்த வருங்கையில வந்து இருக்கீங்க. சரியா? நாங்கள் வியாபாரங்களோட.
ஆ தேர்தலில் இல்லை வந்து ஒன்று இருக்குது, நாங்கள் அது சம்பந்தமாக தான் வரோம்.
அப்ப என்ன மாதிரி தேர்தல்? அதுக்கு என்ன பாப்பா, நாங்கள் அதுக்கு என்ன இப்ப பிரச்சனை இல்லை தான்.
ஆ ஆ
நாங்க உங்களோட அணில்லானே.
ஓன்ன
ஏ அப்ப இவர் மஜித்,
ஓன்ன
இவர் என்னப்பா? அப்ப இவர் அனுஷ்
ஓனவே ஓன்ன.
என்னப்பா?
இப்படி என்ன கணக்க விளம்பரங்கள் எல்லாம் நடக்குது, மேடை பேச்சுக்கள் நடக்குது.
ஓ சரி. ஓ ஓ பார்த்து கொண்டு.
நீங்கள் வந்து அறிவுள்ளால் தானே, நீங்கள் யோசிச்சு செய்யுங்கோ.
ஓ நாங்கள் அறிவானார்கள், நாங்கள் யோசிச்சு செய்கிறார்கள்.
இப்ப
நீங்கள் யாருக்கு போடணும்ன்றீங்க?
என்ன சொல்லுங்க, நாடு வந்து சத்தியான பொருளாதாரத்திலே முடங்கி போய் கிடந்தது என்ன, எல்லாரும் விட்டுட்டு போனீங்க.
ஓ ஓ ஓ
ஓ ஓ நின்ற நாங்கள், நின்று நாங்கள் சாமன் சாமமா நின்ற நாங்கள் படுக்கையிலும்
பெட்ரோலுக்கு லைன்ல நின்ற நீங்கள் என்ன? அப்ப நாட்டை பொறுப்படுங்க பொறுப்படுங்கண்டா இது என்ன பள்ளிக்கிழமை பொறுப்படுக்கிறேன்ட்டு விட்டுட்டு போனீங்க.
இல்ல கொஞ்சம் பொடியல் போனாங்க தாங்கோண்டு தெரியும்.
உங்கண்ட இதுகள் தேவையில்லை. அப்ப அந்த நேரங்கள்ல இந்த மாதிரி நாட்டை பார்க்குதோ அதுகளை யோசிச்சு போடுங்கோ.
ஓ
அவைக்கு வைக்கண்டில்ல யோசிச்சு போட்டாதான் நாங்கள் இப்படி ஒரு சுதந்திரமா இருக்கலாம்.
ஓ அப்ப யாருக்கு போட சொல்றீங்க?
மூண்ட காற்றுகள் நான் கண்ணை பொத்தி கொண்டு உண்டா சொல்றேன். இவர் தானே
இவருக்கு போட சொல்றீங்க.
இவரோ போடுங்க.
பிரியோசனம் தானே.
நல்ல விதியோதனம்.
அப்ப பிரச்சனை இல்லை. அப்ப நாங்க இவருக்கே போடுறோம். என்ன என்ன இவருக்கு போட்ட
ஓ மூண்டா இந்த மூண்டுல ஒன்றுக்கு இதுக்கு போடுங்க.
அப்ப இதுக்கு தான் போடணும் இல்லை என்ன? சரி, நாங்க போடுறோம், பிரச்சனை இல்லை.
அப்படியா போடுங்கோ. ஆனா போட்டுட்டு அப்புறம் வந்து அவருக்கு தான் போட்டா இவருக்கு தான் போட்டா வழியாக சொல்லாது.
ஓ ஓ இல்ல நாங்கள் என்ன எங்கிற ஆள் வந்தா சரிதானே. அப்ப எங்க நாங்களும் கொஞ்சம் மெய்யாலா சொல்லி வைக்கிறோம் கொஞ்சம் என்ன.
அப்படியா
அப்ப ஓ
உங்களை தெரிஞ்சாங்களுக்கும் சொல்லுங்கோ. இப்படி இப்படி கன விதமான பிரச்சனை இருக்குது.
ஓ ஓ ஓ
நீங்கள் வந்து யாரை விரும்புறீங்கள், யார் உங்களோட நல்ல மாதிரி உங்களோட பிரச்சனைகளை பற்றி கதைக்கிறாருன்னு பார்த்து போடுங்க.
அது உங்களுக்கே தெரியுது என்ன. இப்ப அவர் தான் அவரை தான்
எங்களுக்கு ஏதோ ஒளிமயமான எதிர்காலம் தெரிகிற மாதிரி தெரியுது.
அவர்
இனி மற்றதெல்லாம் உங்களை பொறுத்தது. உங்களோட கையிலான இருக்கு.
அதான் நீங்க நைஸா நைஸா சொல்லிப்பட்டு போறீங்க என்ன அவருக்கு போட்டு.
கையை கொடுங்கோ, பட்டும் படாம சொல்லிக்கிறாங்க உங்களுக்கு.
சரியா சரி, நாங்க கட்டாயம் போடுவோமோ?
சரி வரட்டேன், பார்த்து செய்யுங்க.
ஆயுதமா நிக்க சொல்லுங்க, நாங்க போடுவோம் கட்டாயம். அவர் அடுத்த அவர் தானே.
ஆ.
சரி. இப்படி எத்தனை அப்பா.